வணக்கம், Dindigul real estate. வாங்க இடத்த பார்ப்போம். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை, அது பக்கத்தில் அணப்பட்டின்ற ஏரியாவில் தான் நம்ம வந்து ஒரு ரெண்டு இடம் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது செம்மண் பூமி. மொத்தம் மூணு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் இருக்கக்கூடிய இந்த இடத்த தான் பார்க்குறோம். பக்கத்தில் வந்து தென்னை மர விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சைடு வந்து கோழி பண்ணை, அதே மாதிரி சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்குது. அருமையான நல்ல இடம், ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ரெட் சாயிலாக இருக்கிறனால நமக்கு வந்து தென்னை மரம், மாமரம், நெல்லி, கொய்யா எந்த விவசாயம் வேணால் பண்ணலாம். இதில் வந்து ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து ஃபைனலாக பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்தோட நிலவரம் தெரியும். இந்த இடத்துக்கு வந்து நம்ம வரக்கூடிய பாதை மண் பாதை. தார் ரோட்லேருந்து பஸ் போகிற தார் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் மண் பாதை வழியாக இந்த இடத்துக்கு வரணும். அருமையான இடம், ஃபுல் ரெக்கார்டுமே கரெக்டாக இருக்குது, தனிப்பட்டா இருக்குது. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் எங்களை அழைங்க. இது அருமையான நல்ல நிலம், செம்மண்ணாக இருக்கிறதுனால. அதே மாதிரி மீடியம் பட்ஜெட்டில் இப்போ வந்து தான் கிடைக்குது. நம்ம கிணறு சர்வீஸோட பதினேழு லட்ச ரூபான்றது ரீசனபிளான ரேட்டு தான். இடத்த பார்க்கணுன்னா கூப்பிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அதே பகுதியில் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ரோட்லேருந்து ஆரம்பிக்கும் இந்த இடம். மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்கக்கூடிய இந்த நிலம் வந்து மூணு ஏக்கரில் தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்கக்கூடிய பகுதி. இதை சார்ந்து ஒட்டியே வந்து நமக்கு வந்து வைகை டேம்லேருந்து வரக்கூடிய பாசன கால்வாய் தண்ணி எல்லாம் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்து அவங்க வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லி ஃபைனலாக இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த பார்க்கலாம். மீதி அஞ்சு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டாக இருக்குது. நல்ல இடம், ரோட் பேஸில் இருக்குது. ஃபுல்லாக வந்து நமக்கு தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கணுன்னா எங்களை அழைங்க. சப்போஸ் லைன் கிடைக்காட்டி வாட்ஸ்அப்பில் உங்களை டவுட் எதுனாலும் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. லோ பட்ஜெட் லேண்டு வரப்பெல்லாம் வந்து அப்டேட் பண்ணுவோம். எல்லாமே மீடியம் பட்ஜெட்டுக்கு மேலே வர்றதுனால நம்ம வந்து சில இதை அப்டேட் பண்ண முடிய மாட்டேங்குது. இடங்கள் விற்கிற ஆட்கள் வந்து குறைவு, வாங்குகிற ஆட்கள் நிறையா இருக்கிறனால அங்கங்கே ரேட் கூடியது. ரெட் சாயில் லேண்ட்லாம் கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. பிளாக் சாயில் லேண்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து செம்பட்டிக்கு அந்த பக்கம் இருக்குது. அந்த லேண்ட்லாம் வந்து நீங்கள் வாங்கினா கொஞ்சம் ரீசனபிளாக கிடைக்கும். மற்றபடி நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.